Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் சூப்பராக போயிட்டு இருக்கு karthigaideepamserial ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் மல்லிகா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரேவதிட்ட உண்மையை சொல்ல மறுத்துட்டாங்க. அது எதுக்காகன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே எல்லா உண்மையும் தெரியும், அவங்களே கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரேவதிட்ட எந்த உண்மையும் சொல்லலை. எதுக்காகன்னா அவங்க வந்து சாமுண்டீஸ்வரிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த உண்மையை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கார்த்திக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம டாக்டர் மல்லிகாவும் சாமுண்டீஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்கிறத மாயா கேட்டுட்டாங்க. இது மூலமா சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது மாயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இதனால அவ ஒரு புது திட்டம் ஒன்று போடுறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டா எப்படியாவது ரேவதிக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும், அப்படின்னா தான் நம்ம தப்பிப்போம், இல்லைன்னா சாமுண்டீஸ்வரி நம்மளை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவா, இல்லைன்னா துப்பாக்கி வச்சு போட்டு தள்ளிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த கல்யாணத்தை நைட்டோட நைட்டா முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதியை கடத்த திட்டம் போடுறாங்க. ரேவதியை நைட்டோட நைட்டாக கடத்தி மயக்க மருந்து கொடுத்து தாலியை கட்டி ரேவதிக்கு வந்து மா மகேஷை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போடுறாங்க. இந்த திட்டத்தை நம்ம கார்த்திக் முறியடிப்பாரா இல்லையாங்கிறத ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.